ipl 2025 RCB champions ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட 18 வருஷ தவங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு எப்ப கப்பு ஜெயிப்பாங்க அப்படி இப்படின்னு பல முறை போயிட்டே இருந்துச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4 முறை finals வந்திருக்காங்க. IPLல 3 முறை, சாம்பியன்ஸ் லீக் 20ல 1 முறை. இத்தனை முறை finals வந்தும் அவங்களால அந்த கப்பை மட்டும் ஜெயிக்க முடியாமலே இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து அந்த டீமை கலாய்க்காதவங்களே கிடையாது. ஒரு பாட்லிங் டீம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதாவது ஃபுட்பாலில் வந்து பாட்லிங் அப்படின்னு ஒன்று ஒரு வார்த்தை உண்டு, டேர்ம் உண்டு. என்னன்னா ஆரம்பிக்கும் போது நல்லாவே ஆரம்பிப்பாங்க, கடைசியில் பார்த்தா டேபிள் டாப்பராக இல்லாமல் டேபிளில் வந்துட்டு 2வது இடம் 3வது இடம் போயிட்டு அவங்க வந்து அந்த வருஷம் டிராஃபியை வந்து வாங்காமலே போயிடுவாங்க. அதே மாதிரிதான் RCB இத்தனை வருஷமா போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவங்க கையில அந்த டிராஃபி இல்லாததுனால எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. மற்ற பிரான்ச்சைஸ் டீம் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈசாலா கப் நம்தே, ஈசாலா கப் நம்தே அப்படிங்கிற ஒரு ஸ்லோகன் வந்து அவங்கள பல வருஷமா துரத்திட்டே இருந்துச்சு. கடைசியில பார்த்தா இப்பதான் அதுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஈசாலா கப் நம்து அப்படின்னு. பயணம் ஆரம்பிச்சு எத்தனை நாட்கள் கழிச்சு இந்த டிராஃபியை வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா 6255 நாட்கள்ங்க. 6255 நாட்கள். ஏப்ரல் 18 2008 தான் மொத மொத வந்து IPL start ஆகுது. அந்த மொத மேட்சே RCB versus KKR தான். அதுல கூட RCBயை பார்த்தீங்கன்னா சும்மா KKRல பிரெண்டான் மக்களம்னு ஒரு பிளேயரு 158 ரன் அடிப்பாரு. மொத மேட்சே சும்மா கொல்லோ கொல்லோன்னு பண்ணி அந்த இதுவுமே பெங்களூர் வந்து தோத்துருவாங்க. இந்த மாதிரி பல ஹிட்ஸ் அண்ட் பட்ஸ் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. நிறைய முறை ஜெயிக்க வாய்ப்புகள் இருந்தும் RCB அதை தவற விட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இப்படிலாம் இருக்கும்போது தான் வந்துட்டு கிட்டத்தட்ட 286 கேம் கழிச்சு இப்போ ஒரு டிராஃபி அவங்க கையில வந்து வாங்கியிருக்காங்க RCB. இப்போ எல்லா பக்கமும், அதாவது எப்படி சொல்றது, கர்நாடகா பெங்களூர் ஃபேன்ஸ்லேருந்து தமிழ்நாட்டிலையுமே பெங்களூர் ஃபேன்ஸ் இருக்காங்க, மும்பையிலையுமே பெங்களூர் ஃபேன்ஸ் இருக்காங்க. எல்லாருமே வந்து நேற்று செம்ம கொண்டாட்டத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்று Virat Kohliயோட அந்த மொமெண்ட்ஸ் தாங்க. அவரு அந்த கிட்டத்தட்ட ஜெயிக்க போறோம் அப்படிங்கறத தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் கண்ணுலேருந்து தண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு, கண்ணீர் வந்துட்டு பெருக ஆரம்பிச்சிச்சு. பின்னாடி பார்த்தா டிவிலியர்ஸ் நிக்கிறாரு. அப்படியே அந்த டிவிலியர்ஸை பார்த்து பார்த்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவருமே ABDயுமே கிட்டத்தட்ட Virat Kohli இந்த டீமுக்காக எவ்வளோ லாயலா இருந்திருக்காரோ அதே போல ABDயும் இந்த டீமுக்கு அவ்வளோ லாயலா இருந்திருக்காரு. அவங்க எல்லாருமே வந்துட்டு சோக்கர்ஸ் கிடையாது, not a jokers also. அவங்க வந்து ரொம்ப பெரிய வின்னர்ஸா வர வேண்டியது. அவங்களுக்கு அன்னைக்கு அந்த லக் ஃபேக்டர் இல்லாம இருந்துச்சு. கண்டிப்பா இந்த வருஷம் RCB வந்து பேப்பர்ல எவ்வளவோ ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே போல ஃபீல்டுலயும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. குருணால் பாண்டியா நேத்தி ஒரு செம பெரிய ஒரு பிளே பண்ணாரு. அதுதான் வந்து RCBக்கு மேஜரான அந்த வின்னை வந்து கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். 4 ஓவர் போட்டு 17 ரன் கொடுத்து 2 முக்கியமான விக்கெட்டு, ஒன்னு பிரப்சிம்ரனு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஜோஸ் இங்கிலீஷ்லாம் நேத்தி வந்த உடனே அவர் வழக்கம் போல பும்ராவை அந்த அடி அடிச்சாரு பாத்தீங்களா, அதே மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஒரு பவுன்ஸ் போட்டா போதும் தூக்கி பவுண்டரிக்கு வெளில அடிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தாரு. அப்படி அடிச்சுட்டு இருந்தவரை கரெக்டா பவுண்டரி லைன் கிட்டே ஆளை செட் பண்ணி கேட்ச் கொடுக்க வச்சது குருணால் பாண்டியாவோட அந்த மேஜிக் தான். நல்லாவே ஆல்ரெடி குருணால் பாண்டியாவுக்கு இந்த டிராஃபிங்கிறது வந்து புதுசு கிடையாது. 3 முறை finals எம்ஐக்காக ஆடி கொடுத்துருக்காரு. அதுல அந்த 3 முறையுமே அவர் ஜெயிச்சிருக்காரு. இப்ப நம்ம ஒரு ரெக்கார்ட் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டீம் வந்து ஒரு வின்னிங் டீம் அப்படிங்கிறதுக்கு ஹேசல்வுட் ஆடின finals எல்லாமே ஜெயிச்சிருக்காங்க. அதே போல குருணால் பாண்டியா ஆடின 4 finals, அதாவது ஆர்சிபி கூட சேர்த்து 4 ஃபைனல்ஸுமே குருணால் பாண்டியாவும் ஜெயிச்சிருக்காரு. இந்த மாதிரி அவங்களுக்கு லக் ஃபேக்டர் நிறையாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஒன்றும் ரொம்ப பெரிய ஸ்கோர்லாம் கிடையாது. பார் ஸ்கோர் 190 தான் அந்த கிரவுண்ட்ல, ஈஸிலி கெட்டபிள் தான். பஞ்சாப் அவங்கள அவங்களே வந்துட்டு குழி தோண்டி போச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓப்பனிங்கும் ஃபயரப்பா இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸோட அந்த விக்கெட்டு, இதுக்கப்புறம் ஜாஸ் இங்கிலீஷுமே எதிர்பாராத விதமான ஒரு அவுட்டு. ஸ்டாயினிஸும் வந்தாரு, ஒரு 6 அடிச்சாரு, அவர் பாட்டுக்கு அப்படியே போயிட்டாரு. இந்த மாதிரி எல்லாமே நேத்தி ஆர்சிபிக்கு ஏத்த மாதிரி நடந்துச்சு. அதை ஆர்சிபி தான் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லணும். அதே போல ரஜத் பத்திதாரோட கேப்டன்சி இந்த வருஷம் தான் டெபியூட் கேப்டன் ஆகுறாரு. ஆனாலும் கப்பை முத முறையாவே பெற்றுட்டாரு. இது வந்து லேஸ்ல நம்ம பாத்திர முடியாதுங்க. ஏன்னா யார் யாரோ கேப்டனா இருந்திருக்காங்க ஆர்சிபிக்கு. அதாவது virat kohli இத்தனை வருஷமா கேப்டனா இருந்திருக்காங்கிறத தாண்டி டேனியல் வெட்டோரி இருந்திருக்காரு, அனில் கும்ப்ளே இருந்திருக்காங்க, ராகுல் டிராவிட் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாளமே, ஃபேப் டூப்ளசிஸ் இருந்திருக்காரு. ஒரு பெரிய பட்டாளமே கேப்டன்ஷிப் பார்த்துருக்காங்க ஆர்சிபிக்கு. யாராலையுமே அதை வந்து சாத்தியப்படுத்தவே முடியல. கடைசியில பார்த்தா 4 4 இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஆடின ரஜத் பத்திதார் தான் வந்து ஆர்சிபிக்கு ஒரு கோப்பையை வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா Virat Kohli யோட அந்த டீமுக்கான அந்த லாயல்ட்டி, 18 வருஷம் ஒரு டீம்லேயே இருக்கிறதுலாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நீங்க என்னதான் எடுத்து பார்த்தாலும் அவருக்குன்னு இருக்கிற அந்த ஒரு கமர்ஷியல்னஸ்க்கு நீங்க இன்னொரு டீமுக்கு அவர் போறேன்னு சொன்னாலே, ஏன்னா இப்ப நம்ம நிறைய பார்த்துட்டோம் இந்த IPLல, ஒரு டீமுக்கு கேப்டனா இருந்துட்டு இன்னொரு டீமுக்கு போறப்பயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்ஸை வந்து காலி பண்ணிட்டு பெரிய ஒரு பல்க் அமௌண்ட்டுக்கு போறாங்க. அப்போ virat kohli மட்டும் என்னை ரீட்டைன் பண்ணாதீங்க, நான் வெளில போயிட்டு என்னோட மார்க்கெட்டு வேல்யூ என்ன அப்படின்னு நான் காட்டுறேன்னு சொன்னா அப்போ அந்த ஏலத்தோட நிலைமை என்னன்னு நினைச்சு பாருங்க. அப்படியெல்லாம் அவர் எதுவுமே பண்ணல. நான் இந்த டீமுக்கு தான் விளையாட போறேன், இந்த டீம் தான். எத்தனையோ தோல்வியா அவர் வந்து இந்த டீமால பார்த்துட்டாரு, எத்தனையோ சங்கடங்களையும் அவர் அனுபவிச்சிட்டாரு, பல ட்ரோல்ஸையும் அவர் பார்த்துட்டாரு. பட் நேத்து அவருடைய அந்த அழுகை, அதாவது அவர் வந்து மேத்யூ ஹைடன் கிட்ட பேசும்போது அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் இன்னைக்கு குழந்தை போல போய் தூங்குவேன் அப்படின்னு சொல்றாரு.
இப்படிலாம் வந்துட்டு அவர் பேசுறதே வந்துட்டு அந்த அக்ரஷன் அவரை வந்து நிறைய பேர் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா அவர் என்ன சின்ன பசங்களை கூட வம்பிழுத்துட்டு இருக்காரு, இவ்வளோ அக்ரெசிவ்ங்கிற பேர்ல ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லெட்ஜிங் பண்ணி கடுப்பேத்திட்டு இருக்காரு, கிரிக்கெட்டுங்கிறது ஒரு ஜென்டில்மேன்ஸ் cricket, ஜென்டில்மேன்ஸ் கேமு, இப்படிலாம் பிளா பிளா பிளான்னு நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. பட் அது அவரோட வே ஆஃப் ஸ்டைலு, அது வே ஆஃப் கேமு. Our aggression என்னதான் இருந்தாலும் ஒரு Sports பர்சனா அவர் வந்து என்னைக்குமே தோத்ததும் கிடையாது, என்னைக்குமே வந்துட்டு தான் டீம் அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது. இப்படிலாம் இருக்கும்போது ஆர்சிபி நேத்தி கப்பை ஜெயிச்சிட்டாங்க. ஈசாலா கப் நம்தே கிடையாது, ஈசாலா கப் நம்து. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க RCB fans.